அதிர்ஷ்டம் vs திறமை, எது முக்கியம்? குட்டிக்கதை. சென்னை கோலிவுட் உலகில் பிரகாசமான எதிர்காலத்தை கனவு கண்ட இரண்டு பெண்கள் இருந்தனர். ஒருவர் பெயர் நவீனா, மற்றொருவர் ரேஷ்மா. நவீனா ஒரு மிகவும் திறமையான நடிகை. அவள் பல வருடங்கள் நடிப்பு பயிற்சி எடுத்திருந்தாள். நடிப்பு, நடனம் என அனைத்திலும் சிறந்து விளங்கினாள். ஆனால் அவளுக்கு ஒரு பெரிய சினிமா வாய்ப்பு மட்டும் கிடைக்கவே இல்லை. சுமாரான அழகு என்று வாய்ப்பு தர மறுத்தனர். சினிமா வட்டாரத்தில் அவளுக்கு பின்னால் சுமார் மூஞ்சி நவீனா என்று அவள் காதுபடவே பேசினார்கள். ஒரு வாய்ப்புக்காக பல இயக்குநர்களின் அலுவலக படிக்கட்டுகளில் ஏறி இறங்கினாள். இறுதியில் ஒரு பிரபல இயக்குனர் ராகவ் அவருடைய அலுவலகத்தில் உதவியாளராக பணிபுரிய ஒரு வாய்ப்பை கொடுத்தார். வாய்ப்புக்காக காத்திருக்கும் அதே நேரத்தில் ராகவின் படங்களுக்கு உதவியாளராக சென்றாள். அதே சமயத்தில் ராகவின் ஒரே மகள் ரேஷ்மா, அவளுக்கு நடிப்பு திறமை துளியும் இல்லை. ஆனால் சினிமா வட்டாரத்தில் அழகு தேவதை என்று புகழ்ந்தார்கள். தன் தந்தையின் புகழ் மட்டுமே அவளுக்கு போதுமானதாக இருந்தது. ராகவ் தன் மகளை கதாநாயகியாக்கி ஒரு பெரிய பட்ஜெட் படத்தை உருவாக்கினார். படம் வெளியானது. ரேஷ்மாவின் நடிப்பு விமர்சகர்களால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. ஆனால் ரேஷ்மா தன்னை மிகப்பெரிய நடிகையாக கற்பனை செய்து கொண்டார். வலுக்கட்டாயமாக பத்திரிகையாளர்களை வரவழைத்து பேட்டி கொடுத்தார். பலரும் அவள் முன்னால் புகழ்ந்தது போல் நடித்துவிட்டு பின்னால் கேலி செய்து சிரித்தார்கள். தான் நடித்த திரைப்படத்தை ஆஸ்கார் அவார்டுக்கு அனுப்ப தன் தந்தையை வற்புறுத்தினாள். தந்தையின் பெயரை சொல்லி சில திரைப்பட விழாக்களில் தனக்கு அவார்டு தர சொல்லி வற்புறுத்தினாள். ஒன்று இரண்டு சிறிய பட்ஜெட் தயாரிப்பாளர்களோ டைரக்டர்களோ அணுகினால் அவர்களை மதிக்காமல் சந்திக்காமல் திருப்பி அனுப்பிவிடுவாள். அப்படியே சம்மதித்தாலும் கால் சீட் ஒதுக்காமல் இருந்தாள். கால் சீட் ஒதுக்கினாலும் படப்பிடிப்பிற்கு செல்லாமல் தவிர்த்தாள். பாலிவுட் திரையுலகிற்கு நடிக்கப் போவதாக அனைவரையும் தவிர்த்தாள். ஓரிரு முறை பாலிவுட் சினிமா வட்டாரத்திற்கும் சென்று வெறுங்கையோடு திரும்பி வந்தாள். ஒரு வழியாய் முதல் படம் வெளிவந்தது. படம் படுதோல்வி அடைந்தது. இதனால் இரண்டாவது பட வாய்ப்பு கொடுக்க எந்த டைரக்டரும் தயாரிப்பாளர்களும் முன்வரவில்லை. எனவே அவளது தந்தையை இரண்டாவது படம் எடுக்கவும் வற்புறுத்தினாள். படம் படுதோல்வி அடைந்தது. இருப்பினும் தந்தையின் செல்வாக்கினால் அவளுக்கு இரண்டாவது படமும் கிடைத்தது. அந்த படமும் அதே நிலைதான். அடுத்தடுத்த தோல்விகள். மூன்றாவது படம் வெளியானதும் ரேஷ்மா நடிப்புக்கு முழுக்கு போட்டார். தன் அதிர்ஷ்டம் மட்டுமே தன்னை காப்பாற்றாது என்பதை உணர்ந்து திரைத்துறையை விட்டு விலகினார். இந்நிலையில் ராகவ் ஒரு புதிய படத்தை இயக்கிக் கொண்டிருந்தார். அதில் ஒரு முக்கியமான துணை நடிகை கதாபாத்திரம் தேவைப்பட்டது. அந்த பாத்திரத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதற்கு திறமையான ஒரு நடிகை வேண்டும் என்று நினைத்தார். அவர் மனம் முழுக்க தேடிய போது அவரது உதவியாளர் நவீனா கண்ணில் பட்டாள். அவள் பலமுறை ரேஷ்மாவுக்கு நடிப்பு சொல்லிக் கொடுத்ததை பார்த்திருக்கிறார். அவள் திறமையானவள், அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் என்று நினைத்து நவீனாவுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தார். நவீனா அந்த வாய்ப்பை பொக்கிசம் போல கருதினார். அது ஒரு ஆக்ஷன் கலந்த நெகட்டிவ் ரோல் தான். ஆனாலும் தன் முழு திறமையையும் பயன்படுத்தி அந்த கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தினாள். அவள் நடித்த காட்சிகள் ரசிகர்களாலும் விமர்சகர்களாலும் வெகுவாக பாராட்டப்பட்டன. அதன் பிறகு நவீனாவுக்கு அடுத்தடுத்த சிறிய கதாபாத்திரங்களில் நடிக்கும் வாய்ப்புகள் கிடைத்தன. ஒவ்வொரு படத்திலும் தன்னுடைய திறமையின் மூலம் அந்த கதாபாத்திரத்தை உயிர்ப்பித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தாள். மெதுவாக ஆனால் உறுதியாக வளர்ந்தாள். ஐந்தாவது படம், ஏழாவது படம் என தொடர்ந்து நடித்து பத்தாவது படத்தில் ஒரு பெரிய கதாநாயகி வாய்ப்பு அவளை தேடி வந்தது. அந்த கதாநாயகியின் வெற்றி திறமையால் மட்டுமே கிடைத்தது. இன்று நவீனா முன்னணி கதாநாயகிகளில் ஒருவர். நடிப்பில் மட்டுமல்ல, சண்டை காட்சிகளிலும் தைரியமாக நடித்து ஹாலிவுட் நடிகைகளுக்கு நிகராக போட்டி போட்டாள். கோலிவுட் வட்டாரம் அசந்து போனார்கள். அவள் ஆண்கள் நடிக்க தயங்கும் சண்டை காட்சிகளில் கூட தைரியமாக ஒப்புக்கொண்டு பட்டையை கிளப்பினாள். ஆண் நடிகர்கள் எங்கே இவளுடன் நடித்தால் நாம டம்மி பீஸ் ஆகிவிடுவோமோ என்று நவீனாவுடன் நடிக்க மறுத்தார்கள். ஆக்ஷன் மூவியா கூப்பிடுங்க அந்த நவீனாவை என்கிற அளவுக்கு போல்டாக இருந்தாள். கோலிவுட் வட்டாரத்தில் யாரா அந்த பொண்ணுன்னு ஆச்சரியத்துடன் வாயை பிளந்தார்கள். சிலர் அவள் காதுபடவே பெரிய ஹாலிவுட் ஹீரோயின் நினப்புன்னு எரிச்சல் அடைந்தார்கள். சொன்ன மாதிரியே ஹாலிவுட் படங்களில் நடிக்க அழைப்பும் வந்தது. வின் டீசலோட ஃபாஸ்ட் அண்ட் பியூரியஸ் சீரிஸோட அடுத்த வெர்சனுக்கு அழைப்பு வந்தது. நவீனாவின் நலம் விரும்பிகள் பலரும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, இந்த வாய்ப்பை மறுத்துவிடு என்று வற்புறுத்தினார்கள். ஆனால் நவீனா, நான் விருப்பப்பட்டு தேர்ந்தெடுத்த சினிமா, அப்படி உயிர் போகும் சூழ்நிலை ஏற்பட்டால் இந்த சினிமாவிலேயே போகட்டும் என்று உறுதியாக சொன்னாள். அவளை ஹாலிவுட்டுக்கு பத்திரமாக முன்னாள் டைரக்டர் ராகவும் அவரது மகள் ரேஷ்மாவும் அழைத்து சென்றார்கள். ஹாலிவுட் சென்ற நவீனாவுக்கு வின் டீசல் படத்தில் ஸ்பெஷல் ரோல் கொடுக்கப்பட்டது. இவரது அசத்தலான ஆக்ஷன் காட்சியை பார்த்த வின் டீசல் மிகவும் ஆச்சரியப்பட்டார். படம் பாதியளவு எடுத்துக்கொண்டிருக்கும் போதே இவளது நடிப்பையும் ஆக்ஷன் காட்சியையும் பற்றியும் ஹாலிவுட் சினிமா செய்திகள் புகழ்ந்து தள்ளின. ஹாலிவுட் நடிகர் டாம் குரூஸ் தன்னுடைய மிஷன் இம்பாசிபிள் அடுத்த வெர்சனுக்கு நவீனாவை புக் பண்ணினார். ஆனால் வின் டீசல் படம் பாதி அளவு மட்டுமே முடிந்திருப்பதால் அவளால் கால் சீட் ஒதுக்க முடியவில்லை. ஆனாலும் டாம் குரூஸ் படம் முடியும் வரை காத்திருப்பதாகவும் தனது படத்திற்கு நவீனா தான் வேண்டும் என்றும் அட்வான்ஸை வலுக்கட்டாயமாக கொடுத்தார். நவீனாவின் திறமை உலகெங்கும் பரவியது. ஜாக்கி சானின் உதவியாளர்களிடமிருந்தும் நேரில் சந்திக்க வருவதாக போன் வந்தது. இதில் ஹைலைட்டாக வின் டீசலின் அந்த ஃபாஸ்ட் அண்ட் பியூரியஸ் திரைப்படத்தில் நவீனா ஒரு ஃபேமஸான வசனத்தை பேச வேண்டியிருந்தது. அது இதுதான்: அதிர்ஷ்டம் கோட்டையின் வாசல் வரைக்கும் தான் கொண்டு வந்து விடும், ஆனால் கோட்டைக்குள் வெற்றிகரமாக நுழைய திறமைதான் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே சண்டையிடும் காட்சி அது. நவீனா உலக வெற்றியை நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்தாள். இனி அவளது முன்னேற்றத்தை யாரால் தடுக்க முடியும்?
அதிர்ஷ்டத்தின் பின்னால் அவள் போகவில்லை, அவள் பின்னால் தான் அதிர்ஷ்டம் போனது. காரணம் திறமை. இந்த கதையின் மூலம் நாம் அறிவது இதுதான். அதிர்ஷ்டமும் திறமையும் இரண்டும் வெற்றிக்கு அவசியம். ஆனால் அதிர்ஷ்டம் மட்டுமே இருந்தால் அது நிலையற்றது. ரேஷ்மாவின் முதல் இரண்டு படங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு அதிர்ஷ்டம். ஆனால் திறமை இல்லாததால் அந்த அதிர்ஷ்டம் ஒரு நிலையான வெற்றியை தரவில்லை. திறமை மட்டும் இருந்தால் அதிர்ஷ்டம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. திறமையுள்ள ஒருவருக்கு உடனடியாக வெற்றி கிடைக்காமல் போகலாம். ஆனால் திறமைதான் உண்மையான வெற்றிக்கு வழிவகுக்கும். நவீனாவுக்கு கிடைத்த வெற்றி மெதுவாக அமைந்ததுதான். ஆனால் அது நிலைத்து நிற்கும் வெற்றி. கடின உழைப்பும் திறமையும் ஒருபோதும் வீண் போகாது. இந்த கதை உங்களுக்குள்ள ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல மெசேஜோட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.